ஓசூர் அருகே டாடா தனியார் நிறுவனத்தில் தீ விபத்து, தொழிலாளர்களுக்கு மூச்சு திணறல். ஓசூர் டாடா தனியார் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் தொழிலாளர்களுக்கு அளிக்கும் சிகிச்சைகளில் குறித்து மருத்துவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட ராயக்கோட்டை உள்வட்டம் அறுபத்தெட்டு உடேதுர்கம் அறுபத்தொன்பது திம்ஜேப்பள்ளி தரப்பில் இயங்கி வரும் டாடா தனியார் நிறுவனத்தில் இன்று காலை ஆறு மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறை, வருவாய்த்துறை அலுவலர்கள் தீயை அணைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. மேலும் தீ விபத்து ஏற்பட்டுள்ள குடோனில் உள்ள தீயை அணைக்க பெங்களூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கூடுதலாக தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக இந்த தீ விபத்தில் எந்தவித உயிர் சேதமும் ஏற்படவில்லை. மேலும் டாடா நிறுவனத்தில் பணிபுரியும் குறிப்பிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதா காரணமாக ஓசூர் காவேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சை வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. காவேரி மருத்துவமனையில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே எம் சரயு அவர்கள் நேரடியாக சென்று தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து சம்பவம் நடைபெற்ற டாடா நிறுவனத்திற்கு நேரில் சென்று தீயை பணி தீயணைப்பு பணிகள் நடைபெறுவதை பார்வையிட்டார். இந்த சம்பவம் குறித்து மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவர்களிடம் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு தீயணைப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது குறித்தும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தொழிலாளர்கள் குறித்தும் கேட்டறிந்தார். உடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, ஓசூர் சாராட்சியர் இணை இயக்குனர், தொழில் பாதுகாப்பு இயக்கம் தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை அலுவலர்கள், மருத்துவர்கள், டாடா நிறுவன ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.